இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் July இருபத்தி நான்கு. பிறரை நியாயந்தீர்க்காத வாழ்க்கை வேண்டும். ஒரு சமயம் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு ஸ்திரியை இயேசுவினிடத்தில் பரிசேயர்கள் கொண்டு வந்து குற்றம் சாட்டினார்கள். ஆனால் இயேசு அவர்களிடம் பேசியவுடன் ஒவ்வொருவராய் அவருடைய சமூகத்தை விட்டு வெட்கத்துடன் பின்வாங்கி சென்று விட்டார்கள். இவர்கள் ஏன் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு வெட்கத்துடன் பின் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது? ஏனென்றால் இயேசு அவர்களை பார்த்து, அவள் மீது கல்லெறியும் முதல் நபர் தனக்குள் பாவமில்லாதவனாய் இருக்க வேண்டும் என கூறியதே ஆகும். அங்கு இயேசுவின் சமூகத்தில் பிரவாகித்த ஒளியில் தாங்கள் எந்த காரணத்திற்காக அந்த ஸ்திரீயை குற்றஞ்சாட்டினார்களோ அவர்களே அக்குற்றத்திற்கு உரியவர்களாய் இருந்ததை அந்த வேளையில் உடனடியாக உணர்ந்தார்கள். ரோமர் இரண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில், மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என வாசிக்கிறோம். நாம் பிறரை விரல் நீட்டி குற்றப்படுத்திய ஒவ்வொரு விஷயத்திலும் நாமே நம்முடைய வாழ்வில் குற்றமுள்ளவர்களாய் வாழ்ந்திருப்பதை நியாய தீர்ப்பு நாளில் நாம் காண்போம். இவ்வாறு யாரெல்லாம் பிறரை குற்றப்படுத்தி இருந்தார்களோ அவர்களே கர்த்தருடைய நாளில் வெட்கத்துடன் பின்வாங்கி நிற்பார்கள். அநேக விசுவாசிகள் கூர்மையான கண்களை உடையவர்களாய் பிறருடைய சிறு சிறு செயல்களையும் வார்த்தைகளையும் கூட நியாயந்தீர்க்கிறார்கள். எப்போதுமே ஒருவர் செய்யும் எவ்வளவு நல்ல செயலாக இருந்தாலும் அதிலும் கூட ஏதாகிலும் குறைவுகள் காணப்படத்தான் செய்யும். ஏனென்றால் நாம் எல்லாருமே நன்மை ஏதும் இல்லாத ஓர் மாம்சத்தையே பெற்றிருக்கிறோம். அப்படி இருந்தும் குற்றம் சாட்டும் ஆவியுடையவர்களோ ஒரு நாளும் தங்களுடைய குறைகளை காணவே மாட்டார்கள். ஆண்டவருடைய வருகையில் அந்த பூரண வெளிச்சத்தில்தான் நாம் நம்முடைய சுயநலத்தையும் பெருமையையும் முழு அளவில் காண்போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆனால் நாம் இப்பொழுதே அவைகளை தேவனுடைய வெளிச்சத்தில் முழு அளவையும் கண்டுவிட்டால் நாம் ஒருவரையும் மீண்டுமாய் குறை கூறி குற்றம் சாட்டவே மாட்டோம். இவ்வாறு எவ்வளவு அதிகமாய் நம்முடைய அசுசிகளை நாம் காண்கிறோமோ அவ்வளவு குறைவாய் பிறருடைய குறைகளை நாம் காண்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, பிறருடைய குறைகளை குற்றமாய் காணாமல் எங்கள் குறைகளையே உமது வெளிச்சத்தில் அதிக அதிகமாய் கண்டு சுத்திகரித்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.